தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் எக்காள தொனி என்கிற தலைப்பின் கீழ் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிற உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களையும் சமாதானத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை முகாந்திரம் அல்லது நோக்கம், பர்பஸ் என்று சொல்லலாம். இரண்டு சாமுவேலின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் தாவீது ஆண்டவரை நோக்கி இப்படியாக ஒரு கேள்வி கேட்பார். நான் இங்கு வந்ததற்கு ஒரு முகாந்திரம் இல்லையோ என்று கேட்பார். அந்த கேள்வியை தாவீது ஆண்டவரை நோக்கி கேட்ட பின்பு கர்த்தர் தாவீதை கொண்டு செய்த காரியங்கள் மிகவும் பெரியவை. அந்த கேள்விக்கு பின்பு கர்த்தர் தாவீதை கொண்டு கோலியாத்தை வீழ்த்தினார். கர்த்தர் தாவீதை இஸ்ரவேல் தேசம் மொத்தத்திற்கும் ராஜாவாக்கி அழகு பார்த்தார். இதை கேட்கிற என் சகோதரனே, சகோதரியே, உன்னை குறித்து கர்த்தர் என்ன நோக்கம் வைத்திருக்கிறார், என்ன முகாந்திரம் வைத்திருக்கிறார் என்பதை நீ அறிவாயா? இந்த கடைசி நாட்களிலும் இரண்டு கூட்டம் ஆபத்தான சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த இரண்டு கூட்டம் என்ன என்பதை மாத்திரம் நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, தான் தேவன் தன்னை தேவன் தெரிந்து கொண்டதின் நோக்கம் என்ன என்பதை தெரியாமல் வாழ்கிற ஒரு கூட்டம் ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கிறது. ஏனென்றால் அவைக அவைகளிலால் தேவனுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. இரண்டாவது ஒரு கூட்டம் இருக்கிறது. அவர்கள் தன்னை குறித்த முகாந்திரம் என்ன, தேவ திட்டம் என்ன என்பது தெரிந்தும் ஆண்டவருக்கு விரோதமாக வாழ்கிறார்கள். தேவ திட்டத்திற்கு தன்னை ஒப்பு கொடுக்காமல் தேவ திட்டத்திற்கு எதிராக வாழ்கிற ஒரு கூட்டம். இந்த நாளிலும் உன்னை நீ சீர்தூக்கிப்பார், உன்னை நீ ஆராய்ந்து பார், நீ எந்த கூட்டத்தில் இருக்கிறாய்? ஒருவேளை உன்னை குறித்த தேவ திட்டம் என்ன என்பது நீ அறியாதிருந்தால் இன்று தேவ சமூகத்தில் சென்று தேவனிடத்தில் கேள், ஆண்டவரே, என்னை நீர் தெரிந்து கொண்டதன் முகாந்திரம் என்ன என்பதை. ஏதோ கிறிஸ்தவ தாய் தகப்பனுக்கு பிறந்து விட்டோம், கிறிஸ்தவ மார்க்கத்தில் வளர்ந்திருக்கிறோம் என்பதால் மாத்திரம் நாம் தேவ சாயலாக மாறிவிட முடியாது அல்லது தேவ ராஜ்யத்தை சுதந்திரித்து விட முடியாது. தேவனுடைய சித்தம் என்ன, நம்மை குறித்து தேவன் வைத்திருக்கிற திட்டம் என்ன என்பதை அறிந்து அவைகளை நிறைவேற்றும் பட்சத்தில் மாத்திரமே நாம் ஆண்டவருடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியும். அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, ஒருவேளை நீ தேவ திட்டம் உன் வாழ்க்கையில் என்ன என்பது அறியாமல் வாழ்வாயானால் நீ ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கிறாய். இந்த நாளே உனக்கு எச்சரிப்பின் நாள். இந்த சத்தமே உனக்கு எக்காலத்தின் தொனி. இன்று தேவனிடத்தில் திரும்பு.
தேவ சமூகத்தில் சென்று உன்னை குறித்த திட்டம் என்ன என்பதை அறிந்து கொண்டு அவைகளுக்கு ஏற்றபடி வாழ உன்னை ஒப்புக்கொடு. கர்த்தர் உன்னை கொண்டு பலத்த காரியங்களை செய்வார். மீண்டும் அடுத்த எக்கால சத்தத்தில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள், விழித்திருங்கள், ஜபத்தோடு இருங்கள். கர்த்தர் நம் மத்தியில் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன்.